வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பிஸ்னஸில் நிறைய பேரோட கிளைண்ட்ஸ் என்னை பார்க்கும்போது சொல்லுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரெஸ் ஏன் வருது தெரியுமா? பேசிக்கலாக மூணு விஷயம் இருக்குது சேலஞ்சஸ். ஒன்று ஹெல்த்து, இன்னொன்று பணம் வெல்த்து, மூணாவது ரிலேஷன்ஷிப். இது மூணும் தான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது. இது மூணும் சரியில்லைன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் வருது அப்படின்னு நான் சொல்கிறேன். முதல் விஷயம், சரியான ஃபுட் எடுத்துக்கிறோமா நம்ம? பெரும்பாலான பிஸ்னஸ் பீப்புள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதே இல்லை, அது பெரிய தப்பு. ரெண்டாவது, எந்த அளவுக்கு அதிக அளவு நம்ம ப்ராசஸ் ஃபுட் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரம் டிசீஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம். சமைக்காத உணவுகளை சாப்பிடும்போது நம்மளோட வாழ்க்கை மாறுது. பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் இப்போ 3 வேளை சாப்பிட்றீங்கன்னா முதல்ல ஒரு வேளை வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிங்க. ப்ராசஸ் பண்ணாத ஃபுட்டு எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஹெல்த் வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும். மூணாவது, என்னென்ன தப்பான விஷயங்கள் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் குறைக்க பாருங்கள், அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்மோக் பண்ணுறதோ ட்ரிங்க் பண்ணுறதோ, ஆல்கஹால் கெடுதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதில் வர்ற போதை என்பது ஒரு டெம்ப்ரவரி, அது நம்மளோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணும். லாஸ்ட்டு, தண்ணி நம்ம குடிக்கிறோமா? உலகம் ஃபுல்லாக 70% தண்ணி இருக்குது, உடம்புல 70% தண்ணி இருக்குது. தண்ணி கம்மியானால் எல்லாமே பிரச்சனையாகும். அதனால் ப்ராப்பராக தண்ணி குடிக்கணும். நிறைய லேடிஸ் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து அந்த ரெஸ்ட் ரூம்ஸ் நல்லா இருக்காது, அதுக்கே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. எப்பயுமே சொல்கிறேன், இதை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெக்கப்படக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. பின்னாடி வேறு மாதிரி ஆகிடும். ஸ்டோனில் ஆரம்பிக்கும், கிட்னி ஃபெயிலியர் வரைக்கும் போகும். அதனால் ப்ராப்பராக தண்ணி குடிக்கணும். அடுத்தது, சோஷியல் மீடியாவில் எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்க்குறது. காலைல எஞ்சதுலேருந்து ஈவன் டாய்லெட் போனால் கூட ஃபோன் தான். நைட்டு தூங்குற வரைக்கும் அந்த பெட்டு கண்ணு சொருகிற வரைக்கும் ஃபோன் தான். மொபைலில் அப்படி என்ன தான் இருக்குமோ தெரில, அதை செக் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு பெரிய பணக்காரன் அதை செய்வானா? நான் கேட்குறேன். ஒரு மில்லியனர் உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருப்பாரா? அடுத்தது, நம்மளோட உடம்பை அசைச்சு நம்ம எதுவும் பண்ணுறதில்ல, அந்த ஆக்டிவாக இருக்கிறதே இல்லை. எனர்ஜி, எக்ஸைட்மெண்ட், எந்தூசியாசம் என்ன விஷயத்தில் நம்ம அப்படி இருக்கோம்? E3 equal சக்ஸஸ்னால் இதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? அதுதான் சொல்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு வாக்கிங்காவது போங்க. 5 மணிக்கு எந்திரிங்க. கோல்டன் அவரை ப்ராப்பராக பண்ணால் உங்களுக்கு எல்லாமே வரும். அடுத்தது, ப்ராப்பரான தூக்கமே இல்லை. லேட் நைட்டாக தூங்குறது, லேட்டாக எந்திரிக்கிறது. கேட்டால் அதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, கடன் ஏதாவது, இது எல்லாமே போய் தான். கடன் இருக்கவங்க எல்லாருமே வந்து லேட்டாக தான் தூங்குறாங்களா? சரி, அந்த மாதிரி அப்போ கடன் இல்லாதவங்க சீக்கிரம் தூங்கிடுறாங்களா? அதெல்லாம் சும்மா. அதனால் நைட்டு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் பெட்டுக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் எந்திரிங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஏதாவது உருப்படியாக ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை மாறும். அடுத்தது, நமக்கான ஃப்ரெஷ் ஏரும் அந்த சன்லைட்டும் கிடைக்கிறது இல்லை. அப்பார்ட்மெண்ட் லைஃப்பில், சிட்டி லைஃப்பில், அப்பார்ட்மெண்ட்டில் அடைச்சி இருக்கும் நம்ம. இது வந்து ஒரு மாதிரி கன்ஜஸ்டடாக இருக்கும். இது ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தூண்டும், நமக்கு தெரியாது. அதே மாதிரி சன்லைட்டுன்றது பேசிக்கான விஷயம், அதுவே நம்ம உடம்புல படுறதே கிடையாது. அதுதான் சொல்கிறேன், ஏர்லி மார்னிங் நம்ம எங்கேயாவது போகும்போது புது புது விஷயங்கள் தோணும். ஜஸ்ட் அது ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துங்களேன். ஒரு 5 மணிக்கு ஒரு காரையோ டூ வீலரையோ அல்லது வாக்கிங்கோ அப்படி போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஒரு போர்ஷனான ஏரியாவில் உங்களோட வெஹிக்கிளை நிறுத்துங்க.
இவ்வளோ பணக்காரங்களாக இருக்காங்கல்ல இந்த ஊரில், என்ன மாதிரி வீடு அழகாக இருக்குல்ல, இதை இவங்க எவ்வளோ எப்படி கட்டியிருப்பாங்க, எவ்வளோ காசு இருக்கும், சே என்ன மாதிரி காஸ்ட்லி காசுலாம் இருக்குல்ல, நாம் இதை எப்போ வாங்க போகிறோம், இந்த மாதிரி கொஞ்சம் யோசிங்க, வெளியில் வாங்கன்னு சொல்கிறேன். லாஸ்ட் ஒன், நிறைய பேருக்கு வந்து இப்போ குழந்தை பிறக்காததுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா கெமிக்கல் லைஃப் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம குடிக்கிற தண்ணி கூட சரியில்லை, ஆர்ஓ வாட்டர் குடித்தாலே குழந்தை பிறக்காதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது மெயினாக சுகர் சொல்கிறாங்க, வெள்ளையாக இருக்க பொருட்களை அவாய்ட் பண்ணுங்கன்றாங்க. அதில் மிக முக்கியமானது சுகரும் மில்க்கும். இதை பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுங்கள். டீ குடிச்சிங்கன்னா பிளாக் டீ மாதிரி குடிங்க, சரியா? சுகரை முற்றிலும் அவாய்ட் பண்ணுங்கள். இப்போ நாட்டு சர்க்கரை மாதிரியான உண்மையான ஒரிஜினல் நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணி பாருங்கள். இதை எதுக்கு நான் சொல்கிறேன் தெரியுமா? ஸ்ட்ரெஸ்ஸுன்னு வரும்போது நம்மளுடைய அன்றாட ரொட்டீன் சரியில்லாதால ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம போகிறோம். லேட்டாக தூங்கும்போது என்ன ஆகிறோம்? ஸ்ட்ரெஸ்ஸால் லேட்டாக தூங்குறோம்னு நினைக்கிறோம். லேட்டாக தூங்குறதால ஸ்ட்ரெஸ் வருது நான் சொல்கிறேன். அதை 3 நாள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள். நான் சொன்னதெல்லாம் ஹெட்செட் போட்டு ஒரு தடவைக்கு 2 தடவை கேளுங்க, நோட்ஸ் எடுங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.